இப்போ சமீபத்தில் ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு தரவு என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னைக்கு பெரிய த்ரெட்டா மாறிட்டு வர்றது AMR அப்படிங்கிறாங்க. AMRனா ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ். கண்ண முன்னான ஆன்டிபயோட்டிக் நம்ம யூஸ் பண்றோம். அதுவும் குறிப்பா உலக சுகாதார நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, உலகத்தில் உள்ள பல நாடுகள்ல எப்படி ஆன்டிபயோட்டிக்ஸ் யூஸ் பண்றாங்க அப்படின்லாம் ஒரு ஆய்வு எடுத்து நிறைய நம்பர், எனக்கு அந்த எண்கள்லாம் மறந்து போச்சு. ஆனா அதனோட இருந்து சொல்லக்கூடிய விஷயம், இந்த மாதிரி சின்ன டயரியா, காய்ச்சல், ஒருவேளை வைரஸ்னால வந்த காய்ச்சலுக்கு பின்னாடி தொடர் தொற்றாக பாக்டீரியாக்கள் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ், ஒரு குறிப்பிட்ட இந்த காரணியினால தான் இந்த காய்ச்சல் வந்திருக்கு, இந்த பாக்டீரியானால தான் இந்த நோய் வந்திருக்குன்னு சரியா ஒரு அறிந்து கொள்வதற்கு முன்னாடி மொத்தமா அழிச்சிடலாம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயோட்டிக்ஸ், தேவையே இல்லாமல் ஒரு கிராம் நெகட்டிவ் இதை அழிக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ், அது எக்கச்சக்கமாக நாம பயன்படுத்துகிறோம். ஒரு 60லிருந்து 70, 67, 70 ஞாபகம் இல்லை, 77% பயன்படுத்தக்கூடிய இந்த எதிர் நுண்ணுயிரிகள் வந்து அவசியமே இல்லாமல் கொடுக்கப்படுகிறது, தொடர்ந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு சாதாரண தண்ணீரிலிருந்து வரக்கூடிய மாசுக்களை, அந்த பாக்டீரியாக்களை நம்ம உடம்புக்குள்ள வரவிடாம தடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறது இல்லை, இது நம்ம பண்ணக்கூடிய தவறு. இன்னொரு பக்கம் இந்த சந்தை, மருந்துகளின் சந்தை வந்து புதிது புதிதாக அவசியம் இல்லாத மிக தீவிரமான ஒரு மொத்தமாக உள்ளிருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை எல்லாம் அழிக்கக்கூடிய பிராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயோட்டிக்ஸை ஒரு சாதாரண நோய்களுக்கெல்லாம் கொடுத்ததனுடைய விளைவு அந்த ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் உடம்புக்குள்ள உருவாருது, அது சுற்றுச்சூழல்ல நடத்தக்கூடிய பாதிப்பு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரும் சவாலாக வந்து கொண்டிருக்கிறது.